ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் சார் தான். இன்னைக்கு என்ன கொஸ்டின் கேட்க போறேன் அப்படின்றத முன்கூட்டியே நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா நீங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல இந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. வரலட்சுமி நோன்பு பற்றிய விரிவான உங்களுடைய கேள்விகளும் சந்தேகங்களும் தான் இன்றைய பதிவு. சாரை சந்திச்சு உங்க சார்பா நான் கேட்குறேன். வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்கம்மா.
உங்களுடைய வரலட்சுமி நோன்பு பதிவுக்காகவே நம்ம மக்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
நல்லாவே பார்த்த கமெண்ட்ஸில்.
நிறைய, ஆமாம் சார், நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க.
ம்
நானே யோசிக்கிற அளவுக்கு இருந்தது அந்த ஒவ்வொரு கமெண்ட்ஸும்.
ம் ஓகே.
அதில் முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இது ஒரு மருமகள் வந்து கேட்டிருக்காங்க சார். அவங்க மாமியாருக்கு வந்து மாமனார் தவறிட்டாரு. ஸோ இவங்க வரலட்சுமி நோன்பு பண்ணிட்டு மாமியாருக்கு வந்து ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாமா அன்றைய தினம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவதுமா, அம்மா மாமியார் இருவருமே ஒரே உறவு தான், சந்திர காரகம் தான். இப்போது நம்ம வீட்டில் வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கிறோன்னா, இப்போ வீட்டில் பிறந்த பெண்கள் வேறு வீட்டுக்கு போயிருப்பாங்க.
ம்
அவங்க வரும்பொழுது அவர்களுக்கு மங்கள பொருள் கொடுக்கலாம்.
ம்
ஆனால் வீட்டில் உள்ளவர்களை மங்கள பொருளை என்ன பண்ணிக்க கூடாது அப்படின்னா கொடுத்து பெற்றுக்கொள்ள கூடாது.
கூடாது. ம்
ஆகையினால் வந்து பார்த்தீங்கன்னா மாமியாரிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளலாம்.
ம்
ஆனால் மங்கள பொருள் மாமியார் மருமகளுக்கோ அல்லது மருமகள் மாமியாருக்கோ என்ன பண்ணக்கூடாது, கொடுக்க கூடாது.
மாமியாருக்கோ கொடுக்கக்கூடாது.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து பார்க்கும் பொழுது வீட்டு நபர்கள் அனைவருமே ஒன்றிணைந்து பண்ண வேண்டிய இது பூஜை.
ம்
இதில் ஒவ்வொருவரும் தனித்தனி நபர் அல்ல.
ம்
ஆகையினால் அதை பற்றி பெரிதாக சிந்திக்க வேண்டாம். ஆசீர்வாதம் முக்கியம். தர்மமோ தானமோ வீட்டில் உள்ளவர்களையே பண்ணி என்ன பிரயோஜனம்? நம்ம தான் அந்த தெளிவாக வந்து மற்றவர்களுக்கு தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா?
ம் உண்மை சொல்லியிருக்கோம், கொடுக்கணும். ம் சரி சார்.
ஸோ அதை ஃபாலோ பண்ணாலே போதுமா.
அடுத்த கேள்வி ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. என்னன்னா, இப்போ வந்து எனக்கு வீட்டுக்கு விளக்காயிடுது அன்றைய தினம் அப்படின்னா நான் என்ன பண்ணலாம்? அன்னைக்கு பண்ண முடியாது இல்லையா?
அவர் வீட்டு விளக்காகி இருந்தாலும் அவருடைய மகளோ அல்லது வேறு வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளோ அல்லது மாமியாரோ தயாராக இருக்கும் பொழுது தாராளமாக செய்யலாம். அந்த தீபாராதனை, உணவுப் பொருட்கள் எல்லாமே மற்றவர்களை செய்ய வைத்து இவங்க ப்ரே பண்ணிக்கிறது மட்டும் பிரதானமாக இருக்கும். ஆனால் மாதவிடாய் காலங்களில் அந்த வீட்டில் வந்து வரலட்சுமி நோன்பே நடத்தக்கூடாது அப்படின்றது கிடையாது. ஏன்னா இது செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால ஒரு சிலர் ரொம்ப ஆச்சாரமாக கடைபிடிப்பவர்கள் இதை செய்ய மாட்டாங்க. ஆனால் ஏன் அனுபவத்தில் ஒரு ஜோதிட அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தாராளமாக வீட்டில் இருக்கக்கூடிய வேறு ஒரு பெண்ணை வைத்து நாம் இதை கடைபிடிக்கலாம்.
கடைபிடிக்கலாம். அடுத்தது சார், இப்போ பங்காளி தீட்டு வந்துடுது, இப்போ இறந்து ஒரு மாதம்தான் ஆகுது, அப்போ இந்த வருடம் நான் வந்து நோன்பு கடைபிடிக்கலாமா?
ஆமாம், இதுக்கு நான் வந்து 5 வருஷம் ஸ்டடி பண்ணணும் போல். ஏன்னா இதுக்கு என்னால் வந்து
பதில் சொல்ல முடியல.
ரொம்ப ரொம்ப மக்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் இதில் வந்து புரிய மாட்டேங்கிறது. அதாவதுமா, பங்காளிகள்னால் முதல்ல யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போது அந்த காலத்தில் எல்லாருமே கூட்டு குடும்பம். 5 தம்பிகள் இருந்தாலும் 10 தம்பிகள் இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தொழில்.
இப்போ நார்த் இந்தியாவில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா செல்வத்தில் உயர்ந்த ஒரு சமூகம் இருக்கும். அவங்கெல்லாம் தனி குடித்தனமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா போக மாட்டாங்க, கூட்டு குடும்பம் தான் இருப்பாங்க.
போக மாட்டாங்க.
ஸோ இப்போ எல்லாருமே சம்பாதித்த தொகையை ஒன்றாக்கி அதிலிருந்து பகிர்ந்துப்பாங்க.
ம்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம். ம்.
எல்லாரும் சம்பாதித்த தொகையை ஒன்றாக்கி அதிலிருந்து எல்லாமே ஷேர் பிரிச்சுப்பாங்க. அப்போது எல்லாருமே ஒரே வீட்டில் இருக்கும் பொழுது அந்த பங்களிப்பு, சம்பாத்தியத்தை ஒன்றாக்கி பங்களிப்போடு நன்மை தீமை அனைத்திலும் ஒரே இடத்தில் உடன்பட்டு இருக்கிறது பேர் தான் பங்காளி.
ம்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம். ம்.
இன்னைக்கு யாராவது அப்படி இருக்கிறோமா?
இல்லை, எல்லாருமே தனி குடித்தனத்துல பிரிஞ்சு போய் தான் இருக்கும்.
அப்போ கர்மா வந்து சம்பாத்தியம், ஒரே இடத்துல உணவு உண்ட தன்மை, இதில் தான் கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போ இன்னைக்கு வந்து சித்தப்பா பெரியப்பா உறவு இருக்குது, ஃபங்க்ஷன்னா போய் சாப்பிடுவோம். ஆனால் எங்களுக்குள்ள கொடுக்கலோ வாங்கலோ ஒரு ஒரு பங்காளி என்ற ஒரு அடிப்படை தான் இருக்கிறதே தவிர நான் சொன்ன விஷயத்தின் போல யாருமே இப்போ கிடையாது.
பின்பற்றுதல் இல்லை.
இப்போ ஒரு நோன்பு காலகட்டங்கள் இருக்கிறது அப்படின்னா, இப்போ நம் வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கிறது, இப்போ ஒரு அப்பா இறந்திருக்காங்க, அம்மா இறந்திருக்காங்க, இல்லை நம்மளுடைய சொந்த தாத்தா இறந்திருக்காரு அப்படின்னும் பொழுது கட்டாயமாக நம்ம அதை ஒரு வருஷம் அனுஷ்டித்து தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஆனால் எனக்கு மூணாவது பங்காளி, நாலாவது பங்காளி இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லும் பொழுது இதை வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். இல்லை. ம்.
தாராளமாக பண்ணலாம். ஏன்னா நாலாவது பங்காளிக்கெல்லாம் 6 மாதம் வீட்டில் விளக்கேற்றாமல் போட்டவங்கலாம் இருக்காங்க.
இருக்காங்க.
நல்லா புரிஞ்சுக்கணும், விளக்கிற்கும் தீட்டுக்கும் சம்பந்தம் கிடையாதுமா.
ம். ம்.
நிறைய பேர் இந்த அடைப்பு 6 மாதன்றதால எல்லா வீட்லேயுமே விளக்கு,
விளக்கேத்துறதுல பூஜை ரூமை திறக்கிறதுக்கே அவங்க யோசனை பண்றாங்கன்னு தான் சொல்லணும்.
லைட் இல்லாமல் நம்ம இருந்துருவோமா?
ம்.
சூரியனை பார்க்காம இருந்துருவீங்களா?
ம்.
அப்போ என்னன்னா, வழிபாடு என்பது குலதெய்வம், பொங்கல் வைப்பது, மலை ஏறுவது, இதெல்லாம் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய வழிபாடு. ஏன்னா அன்னைக்கு வந்து கருப்பண்ண சுவாமி, ஐயனார், மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வங்கள், இதை எல்லாத்தையுமே என்ன பண்ணாங்கன்னா மக்கள் தொடர்ந்து வழிபட்டார்கள். அந்த தீட்டினுடைய அந்த துக்கம் தாழாமல் அதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணலை.
ம்.
ஸோ என்னை பொறுத்தளவில் மகாலட்சுமியா விளக்கா தாராளமாக ஏற்றலாம்.
ம்.
அதிகபட்சம் பங்காளி தீட்டுன்னு வரும்பொழுது 30 நாள், அதுவும் நெருங்கி இருந்தால்.
ம். ம்.
இப்போ அண்ணன் தம்பி தாத்தாவில் பிரிவுகள் இருக்கும் இல்லையா? இப்போ எங்கள் தாத்தாவுடைய சொந்த தம்பி, சின்ன தாத்தா, பெரிய தாத்தா, இப்படியெல்லாம் சொல்லும்பொழுது ஒரு 30 நாட்கள் நீங்கள் வந்து தீட்டை அனுஷ்டிக்கலாம்.
ம். ம். ம்.
சொந்த வீடாக இருக்கும் பொழுது வருடம் முழுவதும் அதை நம்ம அனுஷ்டித்து தான் ஆகணும்.
இருக்கணும்.
மற்றபடியெல்லாம் நம்ம எதுவும் பெருசாக செயல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
செயல்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஓகே சார். அடுத்தது சார், இப்போ முதன் முறையாக நான் இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு இந்த வருடம் எடுக்க போகிறேன் அப்படின்றவங்க முகம் வைத்து எடுக்கக்கூடாதுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்களே, அது கரெக்டா இல்லை முகம் வைக்கணுமான்னு கேட்டிருக்காங்க.
அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா. முகம் அப்படின்றது எல்லாருமே வைக்கலாம். தனியாக கலசம் மட்டும் தான் வைக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. தாராளமாக முகம் வைத்து வழிபாடு செய்யலாம்.
சரி. இப்போ சார், வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் தவிர்த்துடுங்க, பெண்கள் வந்து இதெல்லாம் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னா என்னென்ன விஷயம்?
நான் எப்போதுமே சொல்லுவேன், சண்டை, வாக்குவாதம் இது இருக்கக்கூடாது. பிடிவாதம் இருக்கவே கூடாது. ரெண்டாவது, உங்களுக்கு இப்போ என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் என்னை பார்த்து பார்த்து பழகிருக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயமும் அதோடைய உள்ளார்ந்த அர்த்தமும் என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். என்னை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு அந்த உள்ளார்ந்த அர்த்தம் தெரியுமானா தெரியாது.
தெரியாது.
அவங்க இயல்பாக இருப்பாங்க, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஸ்ட்ராங்காக இருக்கிற நீங்கள் இயல்பாக செய்யும்பொழுது அதை பண்ணாதே அப்படின்னு சொல்லும்பொழுது வாக்குவாதம் ஏற்படும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அது தெரியாது. ஒன்று, குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சாஸ்திர விஷயங்களை புரிந்து பண்ணும்பொழுது பிரச்சனை வராது. புதுசாக இப்போ கிராமப்புறங்களில் நிறைய தான் நடக்கும், எதுவுமே இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ம்.
நான் அந்த காலத்தில் என்ன பண்ண வேணுமோ புதுசாக வந்து பண்ணிகிட்டு இருக்கா போயிட்டுருக்கான்னு அதுவே ஒரு வாக்குவாதமாக மாறும்.
சொல்றான்ற மாதிரி.
ஆகையினால் ஒரு சாஸ்திர அறிவை நீங்கள் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கிறீங்க. வீட்டில் யாருக்கும் அது இல்லைன்னா யாரையும் சாராமல் முழு வழிபாட்டையும் நீங்களே தேர்ந்தெடுத்து செய்யுங்கள். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம்.
மற்றவர்களுடைய ஒத்துழைப்பையோ அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு நீங்கள் கேட்கும் பொழுது தான் அங்கே வாக்குவாதங்கள் ஏற்படுகிறது.
வாக்குவாதங்கள், பிரச்சனைகள். ம்.
ஒன்று, இதை முன்னாடியே புரிய வைக்க முற்படணும்.
ம்.
இல்லைன்னா அவங்க புரிஞ்சிக்கக்கூடிய தகுதி இல்லைன்னா நாமே அதை அழகாக எடுத்து எந்த அளவுக்கு எளிமையாக பண்ணிக்கணுமோ, ஏன்னா அதோடைய உள்நோக்கத்தை நம்ம சொல்லிட்டோம், அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கணும்.
செஞ்சிடணும்.
அடுத்த வருடம் மாற்றம் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி எல்லாம் மாறிடுவாங்க.
ம். நிச்சயமா.
ஆகையினால் அதை ஃபாலோ பண்ணினாலே போதுமானதுமா.
சரி சார். இந்த வருஷ வரலட்சுமி நோன்பு சரியான நேரம், எந்த நேரத்தில் வந்து அவங்க கடைபிடிக்கணும்? அந்த கலசம் வைக்கக்கூடிய நேரம் என்ன?
அதாவது காலையில் வந்து பார்த்திங்கன்னா 6 மணியிலிருந்து 9 மணி வரையும் நல்ல நேரம் இருக்கிறது. மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி 1 மணி நேரம். மாலை வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரம் 6 மணி ஆயிடுத்துனாலே நேரகாலங்கள் எல்லாம் என்ன தேவையில்லை, பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
முடிஞ்சு பார்க்க தேவையில்ல.
இரவு 9 மணிக்குள் பூஜை வந்து பூர்த்தி பண்ணிடணும். 9 மணி தான் அதற்கான உச்சக்கால அவகாசம். அதற்கு மேல் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா அம்பாளுக்கு தீபாராதனை இல்லை ஸ்பெஷல் பூஜை பண்ணுறேன் அப்படிலாம் எதுவும் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
ஸோ காலை 6 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி இரவு 1 மணி வரையும் கோலாகலமாக இருக்கலாம்.
கொண்டாட்டமாக பண்ணிக்கலாம்.
நம்ம வீடு வந்து கூட்டம் இருக்கணும். வீடு எப்படி இருக்கணும்?
கூட்டமாக இருக்கணும்.
கூட்டமாக இருக்கணும். அந்த ஒரு முகூர்த்தம் கால் வைத்து நம்ம ஒரு திருமண விசேஷத்தை எப்படி கடைபிடிப்போமோ அப்படி தான்.
ம்.
நான்லாம் மங்கள இசையெல்லாம் வைப்பேன்.
ஓ.
மங்கள ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்பொழுது அதை வைக்கலை.
ம்.
மங்கள இசையெல்லாம் அந்த ஒரு திருமண வைபவம் எப்படி இருக்குமோ அது போல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எப்படி இருக்குமோ அந்த மாதிரி.
எனக்கு வந்து இந்த இலை போட்டெல்லாம் 10 பேர் சாப்பிட்டாலே எனக்கு பசிக்காது.
ம்.
அந்த மாதிரி அந்த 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 நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நம்ம கொடுக்குற தர்மத்தில் தான் அவள் மகிழ்கிறான்னு. இப்போது ஒரு உயர் ரகமான பருப்பு வகை இருக்குது, ஒரு உயர் ரகமான இனிப்பு வகை இருக்குது அப்படின்றத அவங்க இலையில பரிமாறி அவங்க சாப்பிட்ற அந்த சுவை இருக்குல்ல, அந்த முதல் முறை அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். சந்தோஷம், அவங்க முக மலர்ச்சி.
அதை வந்து நான் ரொம்ப ரொம்ப ரசிப்பேன்.
கண்டிப்பா.
கிட்டத்தட்ட நானே நிறைய பரிமாறுவேன்.
ம்.
நான் வந்து நம்ம ஊர் சுற்றி இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், ஆலய பராமரிப்பு உள்ளவர்கள், இதில் இருக்கக்கூடிய பெண்களை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கூப்பிடுவேன்.
ம். ஓ.
காரணம் என்னென்னா அவங்களுடைய மாரியம்மன் வழிபாடு வந்து ரொம்ப ஈர்ப்பு, அப்படியே அந்த உள்ளேருந்து பிளஸ் பண்ணுவாங்க.
ரொம்ப
அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு தகுதியாக இருப்பவர்கள், வளர்ந்தவர்கள் எப்படி ஒரு வீட்டை பார்ப்பாங்கன்னா, இந்த பொருளை அடுத்த வருஷம் நம்ம வாங்கணும், இதை விட நம்ம பெருசாக வாங்கணும்னு தான் அந்த உயர்ந்த தன்மையில் இருப்பாங்களே தவிர, அந்த வளர்ந்து கொண்டிருப்பவர்கள் வாழ்க்கையில் அந்த விஷயத்தை அறியாதவர்களுக்கு அதை கொடுக்குற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்க சுகமே தனி.
யோசிப்பாங்க, பண்ணணும்.
அப்படி கொடுத்து பாருங்க, வரலட்சுமி நோன்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
நிச்சயமா சார், மக்களுடைய அத்தனை சந்தேகங்களுக்கும் நீங்க இன்னைக்கு பதில் கொடுத்ததற்கு ரொம்பவே நன்றி சார்.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
நாளைய நிகழ்ச்சியில கலசம் வைக்கும் சரியான முறை என்ன, எப்படி நம்ம கலசம் அமைக்க போறோம், கலசத்தில் என்னென்ன பொருட்களை இட்டு நம்ம ஆவாகனம் செய்ய போறோம், பச்சரிசியுடன் எந்த ஒரு பொருளை சேர்த்தால் அதற்கு மதிப்பு இன்னும் அதிகம், அது மகாலட்சுமிக்கு உகந்த பொருள், அது என்ன பொருள் அப்படின்ற ஒரு ரகசியத்தை சார் வந்து நாளைக்கு சொல்ல இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம நாளைய பதிவையும் நீங்க பாருங்க. அப்பதான் எல்லாரும் கலசம் அமைப்பாங்க. ஆனால் கலசத்துக்குள்ள என்ன பொருள் போடணும் அப்படின்றது பாதி விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு பாதி விஷயம் தெரியாம இருக்கும் இல்லையா? ஸோ இந்த இரண்டு முக்கியமான பொருள் ரெண்டுத்தையும் இணைத்து அந்த கலசத்துக்குள் இடுவதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ரகசியத்தை சார் வந்து நமக்காக சொல்ல இருக்காங்க. அதை காத்துட்டுருங்க. நாளைய பதிவில் உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.